அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டெல்லர் ஸ்கோப் அப்படின்ற கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட சாஃப்ட்வேர் என்னுடைய குருநாதர் பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளையின் நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்கள் உருவாக்கிய ஸ்டெல்லர் ஸ்கோப் சாஃப்ட்வேரை பற்றின பகுதி தான் இந்த பகுதி. அதாவது இந்த பகுதியில் இந்த சாஃப்ட்வேரை பற்றின ஒரு மேலோட்டமான விஷயத்தை வந்து விளக்குறேன். அதாவது இது வந்து ஒரு முழுமையான ஒரு ஜோதிட சாஃப்ட்வேர். கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறையில் நான் வந்து ஒரு பலவிதமான சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணேன். ஒரு 5-6 சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணேன். அதன் அடிப்படையில் வந்து இந்த சாஃப்ட்வேர் அப்படின்றது எனக்கு வந்து ஒரு முதன்மையான சாஃப்ட்வேராக இருக்கும். இருக்கிறதுலே மிக துல்லியத்தன்மை, மிக வேகமான அக்யூரேட்டான சாஃப்ட்வேர் அப்படின்னே சொல்லலாம். இந்த சாஃப்ட்வேரை பற்றின பல விஷயத்த சொல்லிவிட்டு நான் இன்றைய பகுதிக்குள்ளே போகிறேன். அதாவது இந்த சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஒரு எளிமையாக இருக்கும், கஷ்டமாலாம் இருக்காது. யாருனாலும் சரி யூஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த சாஃப்ட்வேர் வந்து தமிழ், இங்கிலீஷ் 2 லாங்குவேஜில் வந்து நம்ம ஜாதகத்தை போட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அமைப்பில் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இது ஒரு மிக ஒரு ஹைலைட்டான விஷயம், நொடி பொழுதில் ரூலிங் பிளானட், அதாவது ஆளுங்கிரகத்தை பார்க்குற தன்மை தான் இந்த சாஃப்ட்வேரோட ஒரு மிக ஒரு ஹைலைட்டான விஷயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிறப்பு ஜாதகத்தை பார்க்குறத விட போகிற தற்சமயம் போகக்கூடிய ஆளுங்கிரகத்தை வச்சு ஜாதகத்துக்கு நம்ம பலன் சொல்லிடலாம். அதாவது ஜாதகத்தை பார்க்காம வந்து அவருக்கு நம்ம கிளைண்ட்டுக்கு பலன் சொல்லிடலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ரூலிங் பிளானட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் வந்து இப்போ தற்சமயம் போகக்கூடிய ஆளுங்கிரகம் இதுதான் வந்து இந்த சாஃப்ட்வேரோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ 2 மணி 10 நிமிஷம் 47 செகண்டுக்கு நான் ஆர்பி போட்டுருக்குன்னா, ஒரு கிளைண்ட்டு வந்து உக்காந்தாங்கன்னா டக்குன்னு இப்படி நான் நவ் கொடுத்தேன்னா அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து ஆர்பி போட்டுரும். இப்போ இருக்கிற கிரகத்தன்மையும் அதோட sign lord, star lord, sub lord முதற்கொண்டு துல்லியமாக டிகிரி கால்குலேஷன் உட்பட காட்டிடும். இந்த கிரகத்தன்மை அப்படின்றது நாசாவோட மென்பொருளில் இருக்கிற கிரகத்தன்மைக்கு துல்லியமானதாக இருக்கும். அங்கே என்ன கிரகத்தன்மை இருக்குதோ அதே கிரகத்தன்மை ஒரு பாயிண்ட்டு கூட மாறாமல் அதே தன்மையில் இருக்கிறது தான் இந்த சாஃப்ட்வேரோட ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னே சொல்லலாம். பலவிதமான டிசைனில் வந்து இந்த ஜாதகத்தை நம்ம அச்சிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதோட மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயம், 1800லேருந்து 3000 வருஷத்துக்கு வரைக்கும் இந்த சாஃப்ட்வேரில் வந்து நம்ம ஜாதகத்தை கணிச்சிக்கலாம். பலவிதமான டிசைனில் போட்டுருக்கலாம். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ போகக்கூடிய ரூலிங் பிளானட்டு நான் பல இதுக்கு முன்னாடிலாம் நிறைய சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணாலும் அந்த சாஃப்ட்வேர்லாம் ஆர்பிஓ இல்லை ஜாதகத்தை போட்டாலுமே வந்து 2-3 நிமிஷம் ஆகும் ஜாதகம் கணிச்சு வரத்துக்கே. அதுவும் ஆர்பின்னு நான் கொடுத்தோம் அப்படின்னா, டைம் சார்ட்டு கொடுத்தோம்னா அது கணிச்சு வரத்துக்கே ஒரு நிமிஷம் ஆயிரும். அப்போ அந்த ஒரு நிமிஷம்னா நம்ம நினச்ச நிமிஷத்துக்கும் அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சப்லாடே சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எஜ்ஜில் இருந்துச்சுன்னா சப்லாடே வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த சாஃப்ட்வேர்லலாம் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு கேள்வி வருது நமக்கு மனசில் தோணுதுன்னா, இப்போ இந்த செகண்ட் பாருங்கள், 2 மணி 13 நிமிஷம் 20 செகண்டு நான் இப்படி நவ்வுன்னு கொடுத்தோன்னே அடுத்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேயே அந்த டைமிங்கில் இருக்கிற கிரகத்தை வந்து அப்போயே வந்து அக்யூரேட்டாக காட்டிடும். நம்ம அந்த செகண்ட்லேயே வந்து ஒரு கேள்வி எழுது, இல்லை கிளைண்ட்டுங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, இல்லை எனக்கு ஆன்லைனில் ஃபோனில் நிறையா பேர் பேசுகிற போது கிளைண்ட்டுங்க கேட்குற போது அவங்க ஜாதகத்தை அனுப்புனாலுமே கூட நான் பலனை வந்து ஆர்பியை வச்சு தான் சொல்கிறேன் அப்படின்றது வந்து யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த ரூலிங் பிளானட் அப்படின்றது பிறந்த நேரத்துக்கு தான் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஆளுங்கிரகம் அப்படின்றது பர்த் டைம் மட்டும் தான் கரெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாம் நினச்சின்னு இருக்காங்க. பட் ரியாலிட்டி என்னென்னா, இந்த ஆளுங்கிரகத்தை வச்சு நம்ம எல்லா கேள்விக்குமே வந்து பதில் பார்த்துக்கலாம். நமக்கு என்ன கேள்வி தோணாலுமே சரி, ஜாதக ரீதியானாலும் சரி, இல்லை நமக்குனாலும் சரி, எல்லா கேள்விக்குமே தற்சமயம் போகக்கூடிய ஆளுங்கிரகம் அப்படின்றது வந்து பதில் சொல்லும். அந்த அளவுக்கு வந்து ஒரு துல்லிய தன்மையான சாஃப்ட்வேராக இருக்குது. பல விதமான சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிவிட்டு கிளைமேக்ஸில் எனக்கு இந்த சாஃப்ட்வேர் பிடிச்சிருக்கு, குருநாதர் அவர்கள் உருவாக்கினது. எனவே வந்து இந்த சாஃப்ட்வேரில் இருக்கிற உள்ளே இருக்கிற ஜாதக ரீதியான சில விஷயத்தையும் வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஒரு ஜாதகத்தை போட்டோம் அப்படின்னா பிரணவபீட ஸ்டைல் சார்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சார்ட்டு படி இப்போ இந்நேரத்துக்கே ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த டைமுக்கு வந்து நான் ஒரு ஜாதகம் மாதிரி ஒன்று போட்டு காட்டிடுறேன் உங்களுக்கு. இப்போ ஜாதகம் போட்டோம்னா இதில் பல விதமான டிசைனில் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். போட்டோன்னா அடுத்த செகண்ட்லேயே வந்து ஜாதகம் வந்துடுச்சு. இதுதான் வந்து இந்த சாஃப்ட்வேரோட ஒரு ஹைலைட்டான விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த சாஃப்ட்வேரில் இங்கே எல்லாமே கொடுத்துருக்கும். ரெண்டு விதமான பொசிஷன் இருக்கும். அதாவது 12 பாவத்தன்மை, கிரகத்தன்மை எல்லாமே கொடுக்கப்பட்டு இருக்கும். இது வந்து குறிக்காட்டியோட அமைப்பு, கிரக குறிக்காட்டிகள் எல்லாமே இருக்கும், பாவ குறிக்காட்டிகள் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் இதில் தசாபுக்தி அமைப்புமே இருக்கும். தசாபுக்தி 120 வருஷத்துக்கு தசாபுக்தியோட தன்மை எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் பிரிண்ட் வியூ அப்படின்னு சொல்லுவோம். இதில் பிரணவபீட ஸ்டைல் அப்படின்னு போட்டிருக்கும். Single page. இந்த பேஜ் தான் வந்து பலன் சொல்கிறதுக்கு வந்து ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமா இருக்கும் எங்களுக்கு. அதாவது இந்த பேஜ் வந்து பிரணவபீடத்தில் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைனில் வந்து சாஃப்ட்வேரே வந்து உருவாக்கப்படுது. இந்த மாதிரி டிசைனில் ஒரு ஜாதகம் வருதுன்னா அது கண்டிப்பாக குருநாதர் அவர்கள் உருவாக்கிய இந்த ஸ்டெல்லர் ஸ்கோப் சாஃப்ட்வேர்லேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லலாம். அதில் இருக்கிற இந்த டிசைன் தான் இது. ஒரு பிறப்பு ஜாதகம் போட்டோம் அப்படின்னா சாதாரண ராசி கட்டம், அதில் இருக்கிற விஷயத்தில் அதை சுற்றி இருக்கிறது நட்சத்திரம், ரெண்டாவது லைனில் இருக்கிறது நட்சத்திர தன்மை, மூணாவது லைனில் இருக்கிறது உப நட்சத்திரம். இந்த ஒரே கட்டத்தில் எல்லாமே போட்டிருக்கும். தசா இருப்பு முதற்கொண்டு போட்டிருக்கும். கீழே வந்து கிரக குறிகாட்டிகள் எல்லாமே வந்து இந்த ஒரு பேஜை வச்சே ஒரு கிரகம் தன் நின்ற நட்சத்திரத்தோட பலனையும் பாவத்தோட உப நட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் பலன் எல்லாமே வந்து இந்த ஒரு பேஜ்லேயே வந்து சொல்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு அக்யூரேட்டான தன்மையாக இருக்கும்.
அதுக்கப்புறம் தசாபுக்தி எல்லாமே தெளிவாக போட்டிருக்கும். நான் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்டைல் தான் போட்டு காட்டியிருக்கேன். இதில் வந்து இங்கே கேபி சார்ட் ஜென்ரல் ஃபார்மேட்டில் இருக்குது, அந்த டிசைன்லேயும் போட்டு பார்க்கலாம். இருக்கிற எல்லா தசாபுக்திக்கும் அந்தரமும் துல்லியமாக போட்டு பார்க்கலாம். தசாபுக்தி எல்லா விதமான பலவிதமான பயன்பாடுகள் எல்லாமே இந்த சாஃப்ட்வேரில் இருக்குது. ரெண்டு வகையான language, Tamil language, English language, ரெண்டு விதத்துலேயும் இந்த இது வந்து நம்ம ஜாதகத்தை போட்டு கணிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பிரசன்னம் அப்படின்றது கிருஷ்ணமூர்த்தி ஜோதிட முறையில் ஒரு மிக முக்கியமானதாக இருக்கும். அது 1லேருந்து 249க்குள்ளே டோக்கன் காயின் எடுத்து அதில் எதனா ஒரு நம்பரை நம்ம போட்டு பார்த்துக்கலாம். இங்கேயுமே பார்த்திங்கன்னா ரேண்டமாக வந்து ஓராயிரம் நம்பர் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம எதனா ஒரு கேள்வி நினச்சின்னு ரேண்டமாக ஒரு நம்பர் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இது எதனா வந்து நம்ம ஒரு கேள்வி எடுத்துக்கலாம், குழந்தை பிறப்பை எடுத்துக்கிறோம், அந்த மாதிரி என்ன ஒரு கேள்வி எடுத்தாலுமே அது வந்து நம்ம துல்லியமாக வந்து போட்டுரும். இப்போ ஓரறி போட்டிருக்கேன். 1லேருந்து 249 நம்பரில் 169 அப்படின்றது ரேண்டமாகவே கொடுத்துட்டு ஒரு பிரசன்ன சார்ட்டுமே போட்டிருக்கேன். அது பிரசன்ன சார்ட்டில் நம்ம எல்லாமே வந்து பிரசன்ன ரீதியாக வந்து நம்முடைய யூடியூப் சேனலில் நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அது சார்ந்த வகையில் வந்து இந்த பிரசன்னமும் வந்து ஒரு கிளைண்ட் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா, அவங்க ஜாதகம் இல்லை, இல்லை ஜாதக டைம் கரெக்ஷன் பண்ணுறதுல தப்பு இருக்குது அப்படின்னாங்கன்னா பிரசன்னம் போட்டுட்டு அவங்களுக்கு வந்து பலன் சொல்லிடலாம். இப்போ அவங்க 169 நான் போட்டிருக்கேன் ஓரடி நம்பரு. அது குழந்தை பிறப்பை பற்றி போட்டதுக்கு இது மாதிரியான ஒரு விஷயம் வந்திருக்கு. நம்ம வந்து வழக்கம் போல் பிரணவப்பட ஸ்டைல் அதில் வந்து நாங்கள் வந்து பார்த்துப்போம். அதில் வந்து இப்போ ஆர்டே 163 போட்டதுக்கு லக்கணத்தோட உபநட்சத்திரம் அப்படின்றது செவ்வாய் வந்திருக்கு. இந்த செவ்வாய் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அது நின்ற நட்சத்திரம் குழந்தை பிறப்புக்கு சாதகமாக இருக்குதா இல்லையா அப்படின்றது பலனை வந்து ரொம்ப ஈஸியாக பார்த்துட்டு எப்போது நடக்கும் அப்படின்ற சமாச்சாரமும் ரொம்ப எளிமையாக பார்க்கறதுக்கு குருநாதர் அவர்கள் சொல்லி கொடுத்துருக்காரு. இது போன்ற பல விதமான விஷயங்கள் எல்லாமே பிரணவ படத்தில் சொல்லி கொடுக்குறோம். சரி, இத்துடன் இந்த பகுதியை முடிச்சுக்கிறேன். இதோட ரெண்டாவது பகுதி கண்டினியூவாக தொடரும், பாருங்கள். நன்றி, வணக்கம்.